சிம்ம ராசிக்காரர்களே, நீங்க இப்படிதான். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாது. நீங்க இப்படின்னு சொன்ன பிறகுதான் அட ஆமா நாம இப்படிதான் இருக்கோம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த வீடியோல உங்களுடைய குணநலன், தோற்றம், வேலை, தொழில், காதல், திருமணம், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்டக்கல், உகந்த தெய்வம், இதை எல்லாமே பார்க்கலாம். சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி, பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். சிம்ம ராசியோட சிம்பிள் சிங்கம், ஆண் சிங்கம். சிம்ம ராசி ஒரு அதிகாரத்தையும் ஆளுமையும் கொண்ட ராசி. அரசாங்கத்தையும் அதிகாரத்தையும் மொத்த குத்தகைக்கு எடுத்துக்கொண்ட ஒரு ராசி சிம்ம ராசின்னே சொல்லலாம். சிம்ம ராசியோட தயவு இல்லாம, சிம்ம ராசியோட அதிபதி சூரியனோட தயவு இல்லாம அரசாங்கத்துல நீங்க ஒரு அணுவையும் அசைக்க முடியாது. அத்தகைய ஆளுமை தன்மை கொண்ட ஒரு ராசி சிம்ம ராசி. ஒரு குழந்தை வளரும் போதே நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டுல ஒரு குழந்தை எல்லாரையுமே அதிகாரம் பண்ணிட்டு இருக்கும். உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை வாங்கும், எல்லாத்துக்குமே ஆர்டர் போட்டுட்டு இருக்கும். அந்த குழந்தை சிம்ம ராசியா தான் இருக்கும். ஒரு சின்ன வேலை செஞ்சு பழச்சுக்கலாம், எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டலாம், அந்த மாதிரி எண்ணமெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. பெரிதினும் பெரிது கேள், திங்க் பிக், இந்த மாதிரி எண்ணம் தான் இவங்களுக்கு. எப்பவுமே பெருசா தான் யோசிப்பாங்க. இவங்களுக்கு வேலை செய்யறதை விட பிசினஸ் பண்றதுதான் ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர்கிட்ட போய் அடிமை வேலை செய்யறது, ஒருத்தருக்கு கீழே போய் வேலை செய்யறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே வேலைக்கு போனாலும் அங்க ஒரு 10 பேரை இவங்க வேலை வாங்குற மாதிரி ஒரு பொசிஷன்ல தான் சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமான தோற்றமா இருக்கும். நேர்கொண்ட பார்வையோட இருப்பாங்க. பெண்களா இருந்தாலும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அவங்களுக்கு இருக்கும். இவங்களோட பார்வையில கொஞ்சம் கூட அச்சங்கிறதே ஒண்ணு இருக்காது. மத்தவங்களை பார்க்கும்போது இவங்க என்ன நமக்கு மேலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டான பார்வை தான் இவங்களோட பார்வையில இருக்கும். யாரையும் ரொம்பெல்லாம் மதிக்க மாட்டாங்க. குழஞ்சு நயந்து பேசுறதெல்லாம் இவங்களுக்கு வரவே வராது. ஒன்லி ஆர்டர் தான். இது ஒரு நெருப்பு ராசி. பாதி நன்மை பாதி கெடுதல் அப்படிங்கிற மாதிரி நல்ல குணமும் நேர்மையான குணமும் கொண்ட இவங்களுக்கு கோபமும் நல்லாவே வரும். தன்னோட சுய கௌரவத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது இவங்களுடைய கோபத்துக்கு அளவே இருக்காது. யாரையுமே எதிர்த்து பேசிடுவாங்க. சுய கௌரவத்துக்கு இழுக்கு ஏற்படுற எந்த இடத்துக்குமே இவங்க போக மாட்டாங்க. இவங்களோட காதல் திருமணம் எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு பேர் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவங்க ஒரு அதிகாரத்தையும் ஆளுமையையும் கொண்டவங்க. மேச ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போவாங்க. ஆனா எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க கண்டிப்பா அவங்களுக்கு அடங்கிதான் போகணும். அது கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடங்கி தான் இருக்கணும். அதாவது திருமண வாழ்க்கையில நகமும் சதையுமா இருக்கும், ரொம்ப அந்யோன்யமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இல்லாம ஒரு கௌரவத்துக்காக குடும்பம் நடத்துற சிம்ம ராசிக்காரர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. சிம்ம ராசிக்கு திருமணம் செய்ய உகந்த ராசி தனுசு, மேசம், கடகம். திருமணம் செய்யவே கூடாத ராசி மகரமும் மீனமும். திருமணம் ஓரளவுக்கு பொருந்துற ராசி கும்பம், மிதுனம், கன்னி இது எல்லாமே. துலாம் ராசி ஒரு மிதமான ஒரு பொருத்தமுள்ள ஒரு ராசி. பெரும்பாலும் இவங்க அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களா இருப்பாங்க. பிசினஸ் பண்றவங்க அதிகமா சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய பேர் பிசினஸ் பண்றதையே விரும்புவாங்க. எலக்ட்ரிக்கல் பிசினஸ் இவங்களுக்கு மெயினா அமையும். எலக்ட்ரிக்கல் துறையில இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமா இருப்பாங்க. இபி லைன்ல கூட நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் ஒரு ஒளி கிரகம், எல்லாருக்குமே ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால எலக்ட்ரிக்கல் லைன்ல சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமா வேலை செய்வாங்க. சூரியன் ஒரு நெருப்பு கிரகங்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரி நோயெல்லாம் வரும்? உஷ்ணம் சம்பந்தமான நோய் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிகமா வரும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை, அல்சர், இந்த மாதிரி தொந்தரவுகள் சிம்ம ராசிக்கு வரும். சூரியன் இதயம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், இதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இதய நோய் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு உகந்த அதிர்ஷ்டமான திசை எதுனா கிழக்கு திசை. நீங்க வீடு, கடை எதுனாலும் தொழில் ஸ்தாபனம் எதுனாலும் கிழக்கு திசையில அமைச்சுக்கிறது தான் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம், ஒரு முக்கியமான வேலைக்கு போறீங்க, ஒரு முக்கியமான காரியத்தை சக்சஸ் பண்ணணும்னா நீங்க உங்களுடைய அதிர்ஷ்டமான கலரை போட்டுட்டு போறது மிகவும் நல்லது. ஆரஞ்சும் ரெட்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த 3 நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தினங்கள். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் தினமுமே சூரிய வழிபாடு நீங்க கண்டிப்பா செய்யணும். சிவன் வழிபாடு உங்களுக்கு உகந்த வழிபாடா இருக்கும். உங்களுக்கு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடா சிவன் வழிபாடு இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டக்கல் மாணிக்கம். நீங்க மாணிக்கக்கல்ல தங்கத்துல செய்து மோதிரமா விரல்ல போட்டுக்கலாம். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.